Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சன் டிப்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அஞ்சு கிச்சன் டிப்ஸுமே பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குளிர்காலத்தில் தயிர் வந்து நல்லாவே உறைய மாட்டேது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பாலை வெது வெதுப்பாக சுட வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஹாட் கேஸ் எடுத்துக்கோங்க. எந்த கிண்ணத்தில் நீங்கள் தயிர் ஊற்றணுமோ அந்த கிண்ணத்தை ஹாட் கேஸ்க்குள்ளே வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் தயிரை இந்த கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. வெது வெதுப்பான பாலை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உரைக்கி நம்ம யூஸ் பண்ணுற தயிர் வந்து நல்லா கெட்டி தயிராக, நல்ல டேஸ்டோடு இருக்கிற தயிராக யூஸ் பண்ணுங்க. அதே சமயத்தில் தயிர் ரொம்ப புளிக்காமல் இருக்கணும். இதை தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த ஹாட் கேஸையும் நல்லா டைட்டாக மூடிருங்க. இது ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். காலையில் இது எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட இருக்கிற தயிர் ரொம்ப புளிப்பாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை டிஸ்போஸ் பண்ணிடணும். வேறு புதுசாக தயிர் வாங்கி உர ஊற்ற யூஸ் பண்ணணும். இப்போ மறுநாள் காலையில் தயிர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தயிர் நல்லா உறைஞ்சிருக்கு. இதை ஒரு ஸ்பூனில் எடுத்து பார்க்கலாம். எவ்வளோ கட்டியாக உறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இனிமேல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி தயிர் உர ஊற்றுங்க. இந்த டிப் பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பூண்டு எப்படி ஈஸியாக உரிக்கிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். பூண்டில் ஒவ்வொரு பல்லாக தனித்தனியாக உடச்சி எடுத்துக்கோங்க. பூண்டு அதிக அளவில் நம்ம உரிக்கும்போது நெகக்கண்ணுக்கு கிட்ட ரொம்பவே எரியும். இப்போ தனித்தனி பல்லாக எடுத்த பூண்டை ஒரு சட்டியில் மாற்றிக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் பூண்டு பல் நல்லா ஊறட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம பூண்டை உரிச்சோம்னா பூண்டு அழகாக உரிக்க வரும். கையிலையும் எரிச்சல் இருக்காது. பூண்டை தண்ணியில் போடுறதுக்கு முன்னால் பூண்டோட ஓரத்தை கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டிங்கன்னா தண்ணியில் நல்லா ஊறிட்டு ஈஸியாக உரிக்க வரும். பிரியாணிக்கு பூண்டு குழம்புக்கெலாம் ரொம்ப ஈஸியாகவே இனிமேல் பூண்டு உரிச்சிடலாம். இதுவும் பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். காலையில் சப்பாத்திக்கு சன்னா மசாலா வைக்கலான்னு நினச்சிருப்போம். ஆனால் நைட்டு சுண்டல் ஊற வைக்க மறந்துடுவோம். அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் வெந்நியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. காலையில் சுண்டலை குக்கரில் போட்டுட்டு நல்லா சலச்சலன்னு கொதித்த வெந்நியை அதோட ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ குக்கரை மூடிட்டு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா சுண்டல் நல்லா ஊறி இருக்கும். அதை குக்கரில் மூணு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா சுண்டல் அழகாக வெந்துடும். அந்த வெந்த சுண்டலை நம்ம சன்னா மசாலா செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பும் பிகினருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு சில நேரங்களில் மார்க்கெட்டில் வெங்காயம் ரொம்ப பொடியாக வரும். அப்போ நமக்கு உரிக்கவே மலப்பாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வெங்காயத்தோட ரெண்டு முனியையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ வெங்காயம் தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துட்டு அதை தண்ணியில் அப்படியே போட்டுருங்க. பத்து நிமிஷம் அப்படியே தண்ணியிலே வெங்காயம் ஊறட்டும். பத்து நிமிஷத்தில் வெங்காயம் தண்ணியில் நல்லா ஊறி இருக்கும். பத்து நிமிஷம் கழித்து எடுத்து உரிச்சிங்கன்னா கொஞ்சம் கூட கஷ்டம் இல்லாமல் அழகாக உரிக்க வரும். எவ்வளோ வெங்காயம்னாலும் நம்ம உரித்து எடுத்துடலாம். இந்த டிப்புமே பிகினருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்பாத்தி தேய்க்கும் போது நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டில் கோதுமை மாவு எடுத்து வச்சுக்கிடுவோம். அதை இடையில இடையில தூவி தூவி தேய்ப்போம். சப்பாத்தி தேய்ச்சி முடித்த பிறகு பார்த்தோம்னா மாவு அந்த தட்டில் மிச்சம் இருக்கும். மிச்சமான மாவை திரும்ப ரீயூஸ் பண்ண முடியாது. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சினுக்கறியை சூடுபடுத்திக்கோங்க. சின்ன பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. மூடியில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோலாக போட்டுக்கோங்க. சப்பாத்தி தேய்க்கும் போது தட்டில் கோதுமை மாவை எடுக்காமல் இந்த மாதிரி டப்பாவில் கோதுமை மாவு எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா கோதுமை மாவு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. மீதம் இருக்கிற மாவையும் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியில் ஓட்டை போட்டாச்சு. இப்போ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டப்பாவில் கோதுமை மாவை போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் தூவிக்கலாம். மாவு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. டப்பாவில் மீதம் இருக்கிற மாவையும் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பும் பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.